நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே திமுக ஆட்சி கலைக்க வாய்ப்புள்ளதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன் மூர்த்தி தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் மனிதம் காப்போம் மாநாட்டில் அவர் உரையாற்றியதை சூப்பர் டாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
முதல்ல ஒரு அமைச்சர் காலி ஆயிட்டார். தப்பா எடுத்துக்காதீங்க, பதவி போயிடுச்சுன்னு சொன்னேன். இன்னும் எத்தனை அமைச்சர் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. கடைசியா இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரத்துக்குள்ளாக இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட போகிறது. சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே தேர்தல் நடக்கப் போகின்றது. இந்த தேர்தலில் நாற்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற போகின்றது. அனைத்து சட்டமன்றங்களையும் வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இரண்டாவது முறையாக அரியணை அரியணை ஏற இருக்கிறார்கள். முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கிறார்கள். இன்றைக்கு யார் யாரோ ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதிமுகவை பற்றி ஏதோதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு தொண்டன் முதற்கொண்டு அத்தனை பேரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவிக்கு பிறகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்கள் என்று இந்த மக்கள் ஒன்று கூடி தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதிமுகவுடைய தொண்டன் மட்டுமல்ல, கட்சியை சாராதிருக்கின்ற பொதுமக்களும் எங்களை போல் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் இந்த தமிழகத்திற்கு ஒரு வளர்ச்சி கண்ட முதலமைச்சர் எதிர்காலத்தில் தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே செல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க பார்த்திருப்பீங்க, நாலு வருஷம் நாலரை வருஷம் அண்ணன் முதலமைச்சராக இருந்தார். தினம் தினம் அவருடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் நாளைக்கு என்ன செய்யலாம், அடுத்த நாள் மக்களுக்காக என்ன செய்யலாம், இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதற்கு உதாரணமாக வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அது சாதனை.